ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் வருடம் வருடம் முழுவதுமே நம்மளுக்கு பணத்தடைகள் இல்லாம இருக்க எந்தெந்த திசைகளில் காலண்டரை மாட்டலாம், எந்தெந்த திசையில் மாட்டவே கூடாது, எந்த திசையில் மாற்றினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2024ஆம் வருடத்திற்கான காலண்டர்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருப்போம். அப்படி வாங்கின காலண்டரை எப்ப மாட்டணும், எந்த நேரத்துல மாட்டணும், எந்த திசையில மாட்டணும், எந்த திசையில மாட்டவே கூடாது அப்படிங்கிறத பத்தி தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல நீங்க வாங்கின காலண்டரை நம்ம வாங்கிட்டோம், சும்மா அப்படியே மாட்டிடணுமே அப்படின்னு நீங்க மாட்டக்கூடாதுங்க. அந்த நீங்க காலண்டர் மாட்டுறீங்க, புது வருட கேலண்டர் அப்படின்னா அதுல ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் இல்லாம நல்ல நேரமா பார்த்து மாட்டிக்கோங்க. என்னங்க காலண்டருக்கெல்லாம் நீங்க இவ்வளவு சொல்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நிஜமாகவே இந்த காலண்டருக்கும் நம்முடைய வீடுகளில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதற்குமே நம்மளுக்கு தொடர்புகள் உண்டு. அதனால இந்த காலண்டரை நம்ம ஈஸியா ஏதோ வாங்கணும் மாட்டணும் பார்க்க தானே போறோம், இதுல எல்லாம் என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்காதீங்க. நிஜமாகவே நீங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த வருடத்தில் இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அற்புதமான மாற்றங்களும் நல்லவே விஷயங்களும் நடக்கும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த திசையில ஃபர்ஸ்ட் நம்ம மாட்டவே கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கு நோக்கி மாட்டவே கூடாது. அதாவது தெற்கு பக்கம் நாம போய் கேலண்டரை பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், தெற்கு பக்கமாக திரும்பி கேலண்டரை தான் நம்ம பார்ப்போம். அதனால தெற்கே இருக்கக்கூடிய அந்த சுவர்களில் நீங்க கேலண்டரை மாட்டவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் நீங்க போர்ட்டிகோ திசையிலையும் நீங்க அந்த போர்ட்டிகோ வச்சிருப்போம் இல்லைங்களா, அங்கேயும் நீங்க இந்த காலண்டரை மாட்டக்கூடாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம போர்ட்டிகோல மாட்டின காலண்டர்ல ஏதாவது ஒண்ணு நாம சம்திங் ஒரு பூஜைகளோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்திற்காக நம்ம ஒவ்வொரு தேதியை வந்து மார்க் பண்ணி வச்சிருப்போம். அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அது ஒரு கண் திருஷ்டியாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால போர்ட்டிகோல நீங்க முடிந்த வரைக்கும் வந்து இந்த கேலண்டரை மாட்டாதீங்க. அதற்கப்புறம் கதவுகளில் கூட ஒரு சிலர் வந்து கேலண்டரை மாட்டி வச்சிருப்பாங்க. அதையும் நீங்க பண்ணக்கூடாது. அது நம்ம கதவை திறக்கும் போதும் சாத்தும் போதும் ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால அங்கேயும் நம்ம கேலண்டரை மாட்டக்கூடாது. அதே மாதிரி எந்த திசைகளில் மாற்றினால் மாட்டணும், எந்த திசையில மாட்டினா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கேலண்டர் எந்தெந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு இந்த சாமி படங்கள்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாமி படங்கள் இருக்கக்கூடிய கேலண்டரை வாங்கி நம்ம மாட்டிக்கலாம். எந்த மாதிரி கேலண்டரை மாட்டவே கூடாது அப்படின்னா நம்மளுக்கு மிருகங்கள் படம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கேலண்டர்களை வாங்க வேண்டாம். ஆபாச படங்கள் போட்டு உங்களுக்கு ஒரு கேலண்டர் வருது அப்படின்னாலும் அதையும் நம்ம வாங்கி மாட்டக்கூடாது. சோகமான படங்கள், வேட்டையாடக்கூடிய மிருகங்கள், இது மாதிரியான இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் போட்ட கேலண்டரை வந்து நீங்கள் வீடுகளில் மாட்டக்கூடாது. ஏன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனேவே வந்து கேலண்டரை தான் அன்றைய நாள் நம்ம பார்ப்போம். அதனால் நீங்கள் இது மாதிரி ஃபோட்டோஸ் இருக்கக்கூடிய கேலண்டரை வாங்கி நீங்கள் மாட்டுனீங்க அப்படின்னா நம்மளுடைய காலையில் அந்த கண் விழிக்கக்கூடிய நேரமே அதை பார்த்த உடனே நம்ம மூடு வந்து அப்செட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால இந்த மாதிரி பிக்சர் போட்ட கேலண்டரை நீங்கள் மாட்டவே மாட்டாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி கேலண்டரை நீங்கள் மாட்டணும் அப்படின்னா கலர் கூட இதுக்கு இருக்குதுங்க. பச்சை நிறம், சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. நம்ம மந்த்லி கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி நிறத்தில் இருக்கக்கூடிய கேலண்டரை வாங்கி நீங்க மாட்டிக்கோங்க. எந்த திசையில நீங்க இந்த கேலண்டரை மாட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மூன்று திசைகளிலேயுமே நீங்க மாட்டிக்கலாம். முக்கியமாக கிழக்கிலையும் வடக்கிலையும் நீங்க மாட்டிக்கோங்க. கிழக்கு திசையில் மாட்டும் போது கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் ஏற்படும். அதனால கிழக்கு திசையில நீங்க மாட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்துமே விலகி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில நம்ம மாட்டும் போது நம்மளுக்கு எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால கிழக்கிலையும் வடக்கிலையும் காலண்டரை மாட்டுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முடிந்த வரைக்கும் இந்த இரண்டு திசைகளிலையும் மாட்டுங்கள். எங்களால் மாட்டுறதற்கு அந்த பக்கம் இடம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க மேற்கு திசையில் நீங்க மாட்டிக்கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் தப்பி தவறியும் தெற்கு திசையில் நீங்க மாட்டுவதை தவிர்த்திடுங்கள். தெற்கு சைடு இருக்கக்கூடிய சுவத்துல நீங்க எக்காரணத்தை கொண்டு இந்த கேலண்டரை மாட்டவே கூடாதுங்க. இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? என்ன நிறத்தில் கேலண்டர் வாங்கணும், எந்த படம் போட்ட கேலண்டரை வாங்கணும், எந்த திசையில மாட்டணும், எந்த திசையில மாட்டக்கூடாது, இதை பத்தி அனைத்துமே நான் உங்களுக்கு ஒரு தெளிவாக பதிவாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேங்க. முடிந்த வரைக்கும் இந்த வருடம் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிஜமாகவே அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்க இப்போ கேலண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது அதில் ஒரு சாமி படம் போட்டிருக்குது, நம்ம அதுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதில் அவங்களுடைய கம்பெனியோட பிராண்டு நேமு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலண்டரை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துவதை தவிர்த்துடுங்க. ஏன்னா நாம் ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணும்போது அதற்கும் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்துமே அவங்களுக்கு தான் போய் சேரும். ஒரே சாமி படம் மட்டும்தாங்க இருக்குது, வேற எந்த ஒரு பிராண்ட் நேமும் அதுக்கு கிடையாது அப்படின்னா நீங்க அதை வந்து நம்ம பூஜைக்கு ஃபாலோ பண்ணி நம்ம வந்து பூஜைகள்லாம் செய்யலாம். இதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. சும்மா ஏதோ ஒரு காலண்டர் தானேங்க வாங்கி மாட்டினா போச்சு, இதுக்கு போய் இவ்வளோ ஒரு ரூல்ஸா அப்படின்னா கண்டிப்பா இருக்குதுங்க. நாம காலையில எழுந்திருச்ச உடனே நம்மளுடைய நாள் என்ன, என்ன தேதி, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த வேலைகளையே நம்ம ஆரம்பிப்போம். எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் போதும் நம்மளுடைய கேலண்டரை பார்த்து தான் நம்ம நல்ல நேரம் எப்போ, இந்த எந்த கிழமையில செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் பார்ப்போம். அதனால இந்த கேலண்டருக்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால இதை ஜஸ்ட் சொல்லி ஒரு கேலண்டர் தானே அப்படின்றத நீங்க மறந்துட்டு நீங்க இதை மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணி இந்த வருடம் நீங்க இதை செஞ்சு பாருங்க. நிஜமாகவே நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.